ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Kathirabarna YouTube channel தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலைவாய்ப்பு சீரிஸ் கொடுத்துட்ருக்கோம். அதோட கண்ணி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி எந்த ஊரில் வேலைவாய்ப்பு பார்க்க போகிறோம்னா, நம்ம திருப்பூர் டு காங்கேயம் மெயின் ரோட்டில் நல்லூருக்கு அடுத்தபடி நல்லிக்கவுண்டர் நகரில் வந்து ஒரு மிகப்பெரிய பனியன் எக்ஸ்போர்ட் நிறுவனம் அமைஞ்சிருக்குங்க. இவங்களோட யூனிட் வந்து இன்னொரு யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா சிவந்தாம்பாளையத்துலேயும் அமைஞ்சிருக்கு. இந்த ரெண்டு யூனிட்டுக்குமே வந்து வெறும் பெண் பணியாளர்கள் மட்டும் அதிக அளவில் கேட்டிருக்காங்க. அனுபவம் உள்ள, அனுபவம் இல்லாத ரெண்டு பணியாளர்களுமே கேட்டிருக்காங்க. அனுபவம் உள்ளவங்களுக்கு அனுபவத்துக்கு தகுந்தபடி சேலரியும், அனுபவம் இல்லாதவர்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே பன்னிரெண்டாயிரமும் சேலரியும் கொடுக்குறாங்க. பன்னிரெண்டாயிரம் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு நாட்களுக்கு மட்டுமே பன்னிரெண்டாயிரம் சேலரி. ஞாயிற்றுக்கிழமை கம்பல்சரி வாரம் ஒரு முறை விடுப்பு கொடுக்கப்படுகிறது. இவங்களுக்கு வந்து பாதுகாப்பாக தங்கி வேலை செய்கிறதுக்கு ஹாஸ்டல் வசதியும் ப்ளஸ் வந்து கேன்டீன் வசதியும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு கேன்டீன் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வெறும் ஐம்பது ரூபா மட்டும்தான் சார்ஜ் பண்ணுறாங்க. மூன்று வேளை உணவுக்கு வெறும் ஐம்பது ரூபா மட்டும்தான் சார்ஜ் பண்ணுறாங்க. வேலை தேடி வர்ற பெண்மணிகள் வந்து படித்தவங்க படிக்காதவங்க ரெண்டு பேருமே எடுத்துக்கிறாங்க. படித்தவர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் கேட்டகரியில் அவங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு டிகிரி ஹோல்டராக இருக்கட்டும் இல்லது ஒரு மாஸ்டர் டிகிரி பண்ணியிருக்கவங்களுக்கும் அவங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் சேலரி பார்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பர்வைசர் அடிப்படையில் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா சேலரி கொடுக்குறாங்க. அவங்களுக்கும் அக்காமடேஷன் ஃபுட் அவைலபிளாக இருக்குது. படிக்காதவர்களுக்கு செக்கிங், பேக்கிங், டைலரிங் இது எல்லாமே வந்து ஃப்ரீயாகவே ட்ரைனிங் சொல்லி கொடுக்குறாங்க. ட்ரைனிங் ஃபீல்ட்லேயே தான் இந்த பன்னிரெண்டாயிரம் சேலரி அவங்களுக்கு கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம திருப்பூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கருவம்பாளையம் ரோட்டில் சுபாஷ் கிளினிக்னு அமைஞ்சிருக்குங்க. அந்த சுபாஷ் கிளினிக் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி நர்சிங் முடித்தவங்களுக்கு பிஎஸ்சி நர்சிங் ட்ரைனர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. டிப்ளமோ நர்சிங் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. Data entry operator reception list வந்து ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கிங்க. இவங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா பிஎஸ்சி நர்சிங் முடித்தவங்களுக்கு உள்ளேயே வந்து அக்கமடேஷன் ஃபுட்டு ரெண்டுமே ஃப்ரீயாக கொடுத்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் சேலரி கொடுக்குறாங்க. ரிசப்ஷன் லிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் கேண்டிடேட் எடுத்துக்கிறாங்க. ஃப்ரெஷ் கேண்டிடேட்டுக்கு ஸ்டார்டிங் சேலரி வந்து டென் தௌசண்ட் கொடுக்குறாங்க. இவங்களுக்கும் ஃபுட்டு அக்கமடேஷன் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. ரிசப்ஷன் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவங்க என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னாக்கா வர்ற பேஷண்ட்டை ஃபாலோ பண்ணணும், ப்ளஸ் வந்து ஸ்டாக் மெயின்டெனன்ஸ் பார்த்துக்கணும், ப்ளஸ் வந்து கேஷ் ஹேண்ட்லிங் பண்ணணும். இவங்க வந்து ரிசப்ஷனிஸ்ட்டு இதை வந்து ஃபாலோ பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ நர்சிங் முடித்தவங்களுக்கு வந்து உள்ளே வந்து நர்சிங்கில் வந்து அவங்களுக்கு வந்து ஒர்க் இருக்குது. இந்த ஒரு வேலை வாய்ப்பையும் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இவங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் மேலேயே வந்து இவங்களுக்கு வந்து தங்கும் விடுதி வந்து மேலேயே இருக்குது. ஃப்ரீயாகவே தங்கும் விடுதி ப்ளஸ் வந்து அவங்களுக்கு தேவையான ஃபுட்டு அக்கமடேஷன் வந்து ரெண்டுமே அவங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் இயங்கி வரும் ஒரு மிகப்பெரிய பனியன் எக்ஸ்போர்ட் நிறுவனத்திற்கு பெண் பணியாளர்கள் மற்றும் ஆண் பணியாளர்கள் ரெண்டு பேருமே கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா பெண் பணியாளர்கள் ஆண் பணியாளர்கள் ரெண்டு பேருக்குமே வந்து வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது கம்பல்சரி நிரம்பியிருக்கணும். பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசு வரையும் நம்ம வந்து ஆள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு செக்யூரிட்டி பணியாளருக்கு நம்ம எடுத்துக்கிறோம். செக்யூரிட்டி பணியாளர் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சேலரி வந்து பதினஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. இவங்களுக்கு மூன்று வேளை உணவு ப்ளஸ் ரூம் ரெண்டுமே ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் பணியாளர்கள் பார்த்தீங்கன்னா புதுசாக வரவங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி பன்னிரெண்டாயிரம் சேலரியும் ப்ளஸ் மூன்று வேளை உணவு தங்கும் விடுதியும் இலவசமாக பண்ணி கொடுக்குறாங்க. கம்பல்சரி ஆறு மாதத்துக்கு மேலே அந்த கம்பெனியில் வேலை பார்த்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து தீபாவளி டைமில் அவங்களுக்கு வந்து போனஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. ஒன் இயர் ஒர்க் பண்ணாங்கன்னா ஒரு மாதம் ஊதியம் என்னவோ அது அப்படியே அவங்களுக்கு போனஸாகவும் வழங்கப்படுகிறது. இவங்க இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு அஞ்சு பிரான்ச்சாக ஆயிடுச்சு. இப்போ கோபிக்கு மட்டும்தான் ஆள் எடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து சத்தி, அடுத்தது அதானி, அடுத்தது கோபி, சரிங்களா, டிஎன் பாளையம், இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு இடத்துல வந்து யூனிட் வந்து துவங்கிட்டாங்க. யூனிட் வந்து மிகப்பெரிய வளர்ச்சியில் போயிட்டு இருக்கு. நிறைய ஆட்கள் தேவைப்பட்டுட்டு இருக்காங்க. வேலை தேடுற ஒவ்வொருத்தருமே வந்து இந்த ஒரு வேலை வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம திருப்பூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் அருகில் உள்ள ஒரு மிகப்பெரிய பனியன் எக்ஸ்போர்ட் நிறுவனம். இந்த கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே பிரீஃபு அண்டு ட்ரங்க்ஸு இந்த இந்த ஐட்டம் மட்டும்தான் போயிட்டுருக்கு. இந்த கம்பெனிலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே பேக்கிங் அண்ட் அயனிங் இது ரெண்டுக்குமே வந்து ஆள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. செக்கிங், பேக்கிங், அயனிங் இது மூணுக்குமே ஆள் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆண்கள் மற்றும் பெண்கள் ரெண்டு பேருமே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அயன் மாஸ்டர் ஷிஃப்ட்டில் வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்க உள்ளேயே தங்கும் விடுதி உணவு ரெண்டுமே இருக்குது. ஷிஃப்ட்டில் வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு ஷிஃப்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரலையும் அவங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. டெய்லி ஒன்றரை ஷிஃப்ட்டு வேலை. இவங்களுக்கு உணவுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு மூன்று வேலைக்கும் சேர்த்து வெறும் அறுபது ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா உடுமலைப்பேட்டையில் இயங்கி வரும் ஒரு மிகப்பெரிய ஸ்பின்னிங் மில் நிறுவனத்திற்கு பார்த்தீங்கன்னா பெண் பணியாளர்கள் மட்டும்தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து ஸ்பின்னிங் மில்லை பார்த்து நிறைய பேர் வந்து ஃபேமிலியாக வந்து வேலை பார்க்கணும்னு சொல்லி கால் பண்ணி கேட்டுட்ருக்கீங்க. ஃபேமிலி அங்கே எடுக்க மாட்டாங்க, ஒன்லி பெண் பணியாளர்கள் மட்டும்தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. திருமணமானவர்கள், திருமணமாகாதவர்கள் ரெண்டு பேருமே எடுத்துக்கிறோம். அனுபவம் உள்ள, அனுபவம் இல்லாத ரெண்டு பேருமே நம்ம எடுத்துக்கிறோம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அனுபவம் உள்ளவங்களுக்கு உள்ளேயே சாப்பாடு, ரூம் எல்லாமே ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்து இஎஸ்ஐ பிஎஃப்எம் கம்பெனி கட்டிக்குது. அதை கொடுத்து அவங்களுக்கு சேலரி பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினஞ்சாயிரம் வரையும் பண்ணி கொடுக்குறாங்க. புதுசாக வேலைக்கு வரவங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினோராயிரம் சேலரி பண்ணி கொடுக்குறாங்க. இவங்களுக்கும் எந்த ஒரு பிடிமானம் இல்லாமல் அந்த சேலரி அப்படியே அவங்களுக்கு டேக் ஓவர் பண்ணிக்கலாம். உணவு மூன்று வேளை உணவு ப்ளஸ் ஹாஸ்டல் வசதி ப்ளஸ் இஎஸ்ஐ பிஎஃப் இது எல்லாமே நிறுவனமே ஏற்றுக்கொள்கிறது. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஃப்ரெஷ் கேண்டிடேட் வர்றவங்க மேலும் வந்து படிக்கணும்னு விருப்பம் உள்ள உள்ளவங்க பார்த்தீங்கன்னா பட்டப்படிப்பு படிக்கணும் அப்படின்னா அது நிறுவனமே அந்த செலவு ஃபுல்லாகவே கம்பெனி ஏற்றுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளேயே வந்து ஃப்ரீயாகவே கம்ப்யூட்டர் ட்ரைனிங், டீச் Designing course, beautician course, sports course and nursing course, இது எல்லாமே வந்து உள்ளேயே ஃப்ரீயாகவே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அதுக்கு எந்த ஒரு கட்டணமும் வந்து அவங்க வசூலிப்பதில்லை. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நான் ஸ்டார்டிங்லேருந்து சொன்னது நல்லூர் கம்பெனிலேருந்து, ப்ளஸ் வந்து கோபிச்செட்டி கம்பெனிலேருந்து, திருப்பூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து, இது எல்லா கம்பெனியும் உடுமலைப்பேட்டையில் உள்ள கம்பெனிலேருந்து எல்லா விதமான கம்பெனிக்கும் வந்து அவங்களோட ஹாஸ்டல் கேண்டீன் எல்லாமே அந்தந்த கம்பெனியோட நேம் போட்டு நாங்கள் சாரி அந்தந்த லொக்கேஷன் போட்டு அவங்களோட கேண்டீன் எல்லாமே நான் போடுறேன். கேண்டீன் ஹாஸ்டல் ரெண்டுமே போடுறேன். கண்டிப்பாக வேலைக்கு வரணும்னு விருப்பம் உள்ளவங்க என்னோடய கான்டாக்ட் நம்பர் மேலே டிஸ்பிளே கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வேலை தேடி வர்றவங்க ஊர்லேருந்து கிளம்பி வந்துடுவீங்க. வந்து திருப்பூர் போனால் எங்கேயாவது வேலைக்கு போயிடலான்னு திருப்பூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கின உடனே, ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்கின உடனே விசிட்டிங் கார்டை கொடுத்து வேலைக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்க. தயவுசெய்து அவங்கள நம்பி யாரும் போகாதீங்க. அவங்கள நம்பி போனீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கூட்டிகிட்டு போய் கம்பெனியில் விட்டுட்டு கமிஷன் வாங்கிடுவாங்க. அப்போ நீங்கள் ஒரு ஒரு மாதத்துல நீங்கள் வந்து அங்கே வேலையை விட்டு நீங்கள் போகிறீங்க, வேலை பிடிக்கலன்னு போனீங்க அப்படின்னீங்கன்னா உங்களோட சேலரியிலேருந்து அவங்க எவ்வளோ கமிஷன் வாங்கியிருக்காங்களோ அந்த சேலரியை வந்து அந்த அமௌண்ட்டை வந்து உங்கள் சேலரியிலேருந்து கட் பண்ணிடுவாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி யாரும் ஏமாந்து போக வேண்டாம். நம்ம டைரெக்டாக கம்பெனிக்கு ஆள் எடுக்கிறதுனால நம்ம சேனல் விளம்பரத்துக்காக மட்டும்தான் நம்ம எடுக்கிறோம். நம்ம எந்த ஒரு கமிஷன் பேசஸும் நம்ம எதுவும் வாங்குறது இல்லை. அதனால தான் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இது மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து நம்ம சேனல் க்ரோத் ஆகணுங்கிறதுனால நம்ம சேனல் மூலயமா ஒரு பத்தொம்பது பேர் நல்லா இருக்கணுமேங்கிறதுனால தான் நம்ம வந்து ஃப்ரீயாக அந்த அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.